அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் எட்டாவது பாடல், கோழி சிலம்ப என்று ஆரம்பிக்கின்ற பாடல். காலை நேரம், கோழியானது ஒரு பக்கம் கூவுகின்றது, சின்ன சின்ன குருகுகள் எல்லாமும் ஒரு பக்கம் ஓசை எழுப்புகின்றன. கோவிலிலிருந்து ஏழிசை வாத்தியங்கள் எல்லாம் அங்கே இசைக்கப்படுகிறது. வெண்சங்கினுடைய முழக்கம் ஒரு பக்கம் கேட்கிறது. இவையெல்லாம் நம்மை அந்த வழிபாட்டிலே அப்படியே கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒரு சில அந்த காட்சிகள். இது கூட கேட்டால் இவையெல்லாம் நமக்கு நம்மை எம்பெருமானிடத்து ஆற்றுப்படுத்துகின்ற விஷயங்கள். எம் தக தன்னிகர் இல்லாத அந்த பரஞ்சோதியாக இரு பரங்கருணையாக இருக்கின்ற அந்த எம்பெருமானுடைய உயர்ந்த புகழையெல்லாம் பாடுகின்றார்கள். ஆக கோழி ஒரு பக்கம் கூவுகின்றது, சிறு பறவைகள் அங்கே ஓசை எழுப்புகின்றன அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்னதாக அங்கே எம்பெருமானுடைய அந்த கருத்துக்களை பற்றி சொல்லுகின்ற அந்த க அந்த விஷயங்கள். அதே இன்னொரு பக்கம் பார்த்தால் எம்பெருமானுடைய புகழை பாடுகின்றவர்களினுடைய கருத்துகள் எல்லாமே வேணும் தான். ஏன்னா அந்த சின்ன குழந்தைகளை அங்கே ஆற்றுப்படுத்தி அழைத்து செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்ற வகையிலும் அங்கே சொல்லப்படுகின்ற விஷயங்கள் இருக்கணும். அந்த வகையிலே தான் இங்கே மணிவாசகர் ஒரு சிலவற்றை இங்கே காட்டியிருக்கின்றார். ஆக அந்த பெண்கள் எல்லாம் அழைத்து செல்லுகின்ற பொழுது இந்த பாடலிலே அழைக்கி அழைத்து செல்லுகின்ற பெண்கள் வயதிலே ரொம்ப குறைவானவர்கள். இத கருத்தினை சொல்லுகின்ற பொழுது ஒரு அளவிற்கு இந்த க ஒரு கருத்து கொஞ்சம் பொருந்துவதாக அமைகிறது. உரையாசிரியர்கள் சொல்லுகிற பொழுது முதல் பாடலிலே ஒரு பனிரெண்டு வயது பெண், அப்ப இரண்டாவது பாடலிலே ஒரு பதினோரு வயது, அடுத்து பத்து ஒன்பதுன்னு பார்க்கின்ற பொழுது இந்த எட்டாவது பாடலிலே பார்க்கிற போது ரொம்ப ஒரு ஐந்து ஆறு வயது சின்ன குழந்தை. அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப இன்னும் விவரம் எல்லாம் தெரியாது. ஆனாலும் அந்த குழந்தைகளையும் வழிபாட்டிலே ஈடுபடுத்துவது வேண்டியது அப்படிங்கிறதும் உங்க அவசியம். அப்ப அந்த வகையிலே இந்த கோழி கூவுது, குருகுலாம் க க இங்க பாரு கீச்சு கீச்சுங்குது வா என்பது போல இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அழைக்கின்ற இந்த தன்மை அப்படிங்கிறதும் அவசியம். ஆக இது எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொன்னா, பக்குவமடைந்த ஆன்மாக்கள் ஏதோ பக்குவமடைகிற நிலையில இருக்கிறவர்களுக்கு தான் ஆற்றுப்படுத்தணும் என்கிறது இல்லை, எல்லோரையும் இந்த வழிபாட்டிலே ஈடுபடுத்துவதற்கு உரிய அந்த கருத்துக்களை அவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அந்த வகையிலே இங்கே அழைக்க வந்த பெண்கள் இந்த பெண் சின்ன பிள்ளைகளிடத்து அங்கே அழைப்பது போல இங்கே கோழி சிலம்ப என்று குருகுகள் எல்லாம் சிலம்பும், ஏழில் இயம்புகின்றது, வெண்சங்கங்கள் எல்லாம் இயம்புகின்றன என்று சொல்லிவிட்டு, கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினும் கேட்டிலியோ என்று அங்கே அந்த கருத்தை சொல்லுகிறார்கள். கேளில் அப்படின்னா நிகரில்லாதன்னு அர்த்தம். நிகரில்லாத அவனுக்கு அவன் நிகர் அவன்தான். அப்படிப்பட்ட ஒரு பரஞ்சோதி முதல் பாடலிலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பரஞ்சோதி, அருள் பரஞ்சோதி அப்படிங்கிறத, அந்த பரங்கருணை அதுதான் அருள். அப்ப அந்த அறிவு பிழம்பாகவும் அருள் பிழம்பாகவும் இருக்கின்ற அந்த எம்பெருமானுடைய தன்மை தன்னிகரற்றது. அவனுடைய தன்னிகரில்லாத உயர்ந்த புகழ்களை இப்ப சொல்லிட்டு வர்றாங்க. அப்ப நாங்க பாடியதெல்லாம் உனக்கு கேட்கவில்லையா என்பது போல அந்த குழந்தைகிட்ட க சொல்லிவிட்டு, வாழி அப்படி உனக்கு தூக்கம் வருகிறதா, நல்லாரு என்பது போல சொல்லி, ஏன்னா அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி சொல்லி அதை அழைத்து வருகின்ற தன்மை. ஆனாலும் அங்கே ரொம்ப ஒரு சிறப்புடைய ஒரு தன்மை என்னதுன்னா, நீ வாயை திறவாய், நீயோ வாயை திறக்க மாட்டேங்கிற, நீ உறங்கிக் கொண்டிருப்பது என்பது பார்க்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கின்ற அந்த திருமாலுடைய அன்புடைமை என்பது இதுதானோ இல்லையா? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அதாவது திருமால் வந்து சக்கரம் பெறுவதற்காக எம்பெருமானை பூஜை செய்கின்ற பொழுது தன்னுடைய கண்ணையே அங்க தாமரை மலராக வைத்து பூசித்தார். அந்த தன்மையைத்தான் திருமாலை போல அன்புடையவர்கள் அன்புடைமை அப்படின்னு சொல்றது. ஆனால் நீ பண்ணுவதோ எப்படி இருக்கிறது? அவன் பார்க்கடலிலே உறங்குகின்ற திறத்தை தான் அவ்வாறு அன்புடைமையாக கூறினாயோ என்பது போல இங்கே ஒரு நகையாக கேட்கிறார்கள். ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ என்று கேட்டுவிட்டு, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்று எல்லாருக்கும் தலைவனாக இருக்கின்ற அந்த எம்பெருமானை, உமையொரு பாகனாக இருக்கின்ற அவனை நாம் பாடுவோம் அறிந்து எழுந்து வா என்று அந்த பெண்ணிடத்து அழைக்கின்ற வகையிலே இந்த பாடலை நமக்கு மணிவாசகர் தந்திருக்கின்றார். ஆக எம்பெருமானுடைய தன்னிகரற்ற தன்மையை வியந்து ஒரு பக்கம் சொல்லுகிற சொல்லுவதும், அந்த ரொம்ப பக்குவம் அடையாதவர்களுக்கும் அதனை எடுத்து சொல்லுவதும் இந்த பாடலினுடைய உட்கருத்தாக அமைகிறது. அதோடு இந்த பாடல் வரைக்குமாக இந்த ம முன்னெழுந்த மகளிர் மற்றவர்களை அங்கே இல்லத்திற்கு சென்று எழுப்புகின்ற வகையிலே அமைக்கப்பட்டவை. அதைத்தான் இங்கே கதிர்மணி விளக்கம் அப்படிங்கிற வகையில் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் உரை சொல்லுகின்ற பொழுது அந்த சக்தியை எம்பெருமான் எழுப்பிய அந்த தன்மையை காட்டியிருப்பார். ஒவ்வொரு சக்தியாக எழுப்பியமையை காட்டி அதன் பின்பு இந்த பிரபஞ்சத்தை விரித்த தன்மையை அவர் அந்த அந்த கருத்துக்களை எல்லாம் இதில் திருவெம்பாவையிலே பொதித்து வைத்து காட்டியிருப்பார். அது ஒரு பக்கம் சித்தாந்த கருத்து, அது ஒரு இருக்கட்டும். இங்கே இந்த பெண்கள் எல்லாம் வழிபாட்டு திறத்திற்காக இங்கே ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு வந்த தன்மை இந்த எட்டு பாடல்கள் வரைக்கும் வந்தன. அடுத்து வருகின்ற திருப்பாட்டிலே நமக்கு எப்படி அமைகிறதுனா, எல்லாரும் சேர்ந்து இறைவனை புகழ்ந்து அங்க வேண்டுகோள் வைக்கின்ற வகையிலே அடுத்த பாடல் நமக்கு அமையும். ஆக இந்த அளவிலே நமக்கு இந்த எட்டு பாடல்கள் வரை அந்த பாவை நோன்புக்கு அழைத்து செல்லுகின்ற வகையில் அமைந்தவை. அடுத்து அந்த நோன்பு நோக்கின்ற பொழுது எப்படியாக அவர்கள் அந்த வழிபாட்டினை வைக்கிறார்கள் என்பது அடுத்து வருகின்ற வகையில் மணிவாசகர் இதனை இந்த திருவெம்பாவையை அமைத்து தந்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த திருவெம்பாவை பாடல்கள் அனைத்துமே எம்பெருமானுடைய புகழை ஏதோ சொல்லிட்டு போறது மட்டும் இல்லை, நம்மை இந்த வழியிலே கொண்டு வந்து ஒன்றும் தெரியாத நமக்கும் இந்த எம்பெருமான் மீது ஒரு அன்பும் அந்த எம்பெருமானுடைய அருளை நாம் பெறுவதற்கு ஒரு சின்ன தகுதியும் வரவழைக்கின்ற வகையிலே அமைந்திருப்பவை. அந்த வகையிலே இந்த திருவெம்பாவை காட்டுகின்ற வழியிலே நின்று நாமும் எம்பெருமானுடைய அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.